எனக்கு துப்பாக்கி வேணும். வீடியோ வெளியிட்ட GH doctor. உசுறு காப்பாத்துறவன் நானு, என்ன ஏன் இப்படி பண்றீங்க? பீதியில் தென்காசி மக்கள்.
எனக்கு துப்பாக்கி லைசன்ஸ் தயவு செய்து கொடுத்துருங்க. அகிம்சை வழியில் தான் போராடணும், பேனா தன்னை காப்பாற்றும் நம்புற கடைசி நம்பிக்கையும் எனக்கு போயிரும் போல தெரியுது.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது வடநத்தம்பட்டி கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவர் மடத்துப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 9 ஆண்டுகளாக மருத்துவராக பணியாற்றி வருகிறார். அரசு பணியில் இருக்கும் முத்துக்குமார் மிகவும் நேர்மையானவர் என கூறப்படுகிறது. டாக்டர் முத்துக்குமார் தனது தாத்தாவிற்கு சொந்தமான வீட்டில் வசித்து வருகிறார். இந்நிலையில் முத்துக்குமார் மீது அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் தங்களுடைய நிலத்தை அபகரித்து விட்டதாக தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். புகாரின் பேரில் புளியங்குடி DSP Venkatesan தலைமையில் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் முத்துக்குமார் பெயரில் எந்த ஒரு நிலமும் இல்லை என்பதும், முத்துக்குமார் தற்போது வசித்து வருவதே அவருடைய தாத்தா மரிய மனோகரின் நிலத்தில்தான் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் ஏற்கனவே இது தொடர்பாக அரசு மருத்துவர் முத்துக்குமாரை புளியங்குடி DSP Venkatesan விசாரணைக்காக அழைத்துள்ளார். ஆனால் இந்த புகாரில் முத்துக்குமாருக்கு எந்த ஒரு சம்மனும் வழங்கவில்லை. இருந்த போதிலும் அங்கு ஆஜரான முத்துக்குமார் தன்னுடைய பெயரில் எந்த நிலமும் இல்லை என்பதை நிரூபித்துவிட்டு அதனை எழுத்துப்பூர்வமாக கொடுத்துவிட்டு வந்துள்ளார். ஆனாலும் பிரச்சனை தொடர்ந்துள்ளது. இதனை அடுத்து சங்கரன்கோவில் VAO, நில அளவையர், தலையாரி, வருவாய்த்துறையினர் உள்ளிட்டோர் முன்னிலையில் போலீஸ் பாதுகாப்புடன் சென்று சம்பந்தப்பட்ட நிலத்தை சர்வே எடுத்துள்ளனர். அதில் அரசு மருத்துவர் முத்துக்குமார் வீட்டின் முன்புள்ள இடம் பட்டா இடம் என்பதை சர்வே அளவீடு செய்து காவல்துறையிடம் அறிக்கை கொடுத்துவிட்டு சென்றுள்ளனர். இதையடுத்து முத்துக்குமார் தங்களுடைய பூர்வீக நிலத்திற்கு வேலி அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளார். ஆனால் இந்த சர்வே விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. முத்துக்குமார் வசிக்கும் இடத்தில் ஒரே வீடுதான் உள்ளது. ஆனால் அந்த இடத்தில் A, B, C, D, E என பாகங்களாக பிரித்து அங்கு 5 வீடுகள் உள்ளதாக வருவாய்த்துறையின் நில அளவை பிரிவு வழங்கிய வரைபடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே வேளையில் இது சம்பந்தப்பட்ட 5 நபர்களுக்கும் பட்டாவும் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவர்கள் அனைவருமே முத்துக்குமார் வீட்டிலிருந்து 2 தெருக்கள் தள்ளி வசிக்கின்றனர். இந்த விவகாரம் அரசு மருத்துவர் முத்துக்குமாருக்கு தெரிந்ததும் இது தொடர்பாக மீண்டும் புகார் கொடுத்துள்ளார். இது குறித்து விசாரணை செய்த போலீசார் தனது எதிரிகளுக்கு சாதகமாக செயல்படுவதாக முத்துக்குமார் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். ஆனாலும் இந்த பிரச்சனை முடியாமல் நீண்டு கொண்டே இருந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அரசு மருத்துவர் முத்துக்குமார் மறுபடியும் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் ஏற்கனவே இடப்பிரச்சனை தொடர்பாக தனக்கு மிரட்டல் வந்து கொண்டிருப்பதாகவும், தற்போது மருத்துவமனையிலிருந்து தனது வீட்டிற்கு சாப்பிட சென்றபோது வீட்டை சுற்றியிருக்கும் கம்பி வேலிகளை தள்ளிவிட்டு தனது அம்மாவை எதிரிகள் தாக்கியதாகவும் தன்னையும் தாக்க முயன்றதாகவும் கூறியிருக்கிறார்.
அது மட்டுமல்லாமல் தான் ஒரு மருத்துவராக பல பேரின் உயிரை காப்பாற்றி வரும் சூழலில் தன்னுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத நிலை இருக்கிறது எனவும் கூறியிருக்கிறார். இவ்வாறு தொடர்ந்து பேசும் மருத்துவர் இதன் காரணமாக தனக்கு பாதுகாப்பிற்காக துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். தென்காசி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.
2015 வெள்ள நிவாரணம் நடக்கும்போது அன்றைக்கி இந்த மாவட்டத்துலேருந்து எந்த டாக்டருமே வாண்டட் லிஸ்ட் கேட்கும்போது யாருமே வரல. அன்றைக்கி நான் தான் அந்த மாவட்டத்துலேருந்து போனேன். அன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டமாக இருக்கும்போது இந்த மாவட்டத்துலேருந்து வெள்ள நிவாரண கேம்புக்கு போன ஒரே டாக்டர் நான் ஒருத்தன் தான். ஆமாம், அதே மாதிரி 2019 கோவிட் பாருங்கள், கொரோனா காலத்தில் வந்து 2020 வந்து தங்கப்பழத்தில் வந்து நோடல் ஆஃபீஸராக நான் தான் இருந்தேன் 4 மாதத்துக்கு. ஆமாம், அப்பவும் கோவிட்டில் வந்து நான் தான் வார்டுக்குள்ளே போவேன் வருவேன். உயிர் போனால் போதும், ஒன்று இந்த மக்களை காப்பாற்றணும், இல்லைன்னா அந்த மக்களோட 2 பேரும் சேர்ந்து சாகணும், இதுதான் கணக்கு. 2 பேரும் பிழைக்கணும், இல்லைன்னா 2 பேரும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் நானும் வைத்தியம் பார்த்தேன். எத்தனையோ உசுரை காப்பாற்றிருக்கோம். ஆனால் இன்றைக்கி தன்னோட உயிரும் தான் குடும்பமும் பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் இருக்கும்போது உண்மையிலே ரொம்ப மன உளைச்சலாக தான் சார் இருக்குது. ஆனால் இது ஜனநாயக நாட்டிலே வந்து எனக்கு பாதுகாப்பு, எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறதுனால, என்னை பாதுகாக்க முடியாதனால எனக்கு வந்து துப்பாக்கி உரிமை வழங்கணும் அப்படின்ட்டு நாளைக்கு எஸ்பி சாரையும் கலெக்டர் சாரையும் நான் பார்க்கலாம்னு இருக்கேன். எனக்கு துப்பாக்கி லைசன்ஸு தயவு செய்து கொடுத்துருங்க. ஏன்னா இந்த நாட்டில் வந்து அகிம்சை வழியில் தான் போராடணும், பேனா தன்னை காப்பாற்றும் நம்புகிற கடைசி நம்பிக்கையும் எனக்கு போயிரும் போல தெரியுது. உயிர் போனதுக்கு அடுத்து நான் யாரை போய் கேட்குறது? எங்கள் அம்மா உயிரை இழந்ததுக்கு அடுத்து நான் கேட்குறத விட தற்காப்புக்காவது என்னை பயன்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு ஆயுதத்தை வழங்குமாறு நான் கேட்குறேன். நான் ஆயுதத்தை கையாளணும்னு என்றைக்கு நினைக்க மாட்டேன். ஆனால் எனக்கு வழி தெரியலையோ அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்படுறதுனால அதை கண்டிப்பாக கேட்கறேன். இதெல்லாம் பரிசீலித்து எனக்கு நிறைய த்ரெட்டன்ஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். தெரியுறதுனால எனக்கு துப்பாக்கி உரிமை கொடுக்கணும். இன்றைக்கி கொடுத்துருந்தீங்கன்னா நான் எங்கள் அம்மாவை பாதுகாப்பாக நான் கண்டிப்பாக காப்பாற்றிருப்பேன். நான் இருக்க போய் ஓடிட்டாங்க. இது ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி தாக்கிக்கிட்டு நான் எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்கேன். இங்கேயும் 8 கேமரா, அங்கே 4, அங்கே 4, எல்லா இடத்துலையும் என் ஹாஸ்பிட்டலில் டியூட்டியில் பார்க்க அங்கேயும் 8 கேமரா வச்சுருக்கேன் சார். எந்த ஒரு அசம்பாவிதமும் இது அது கேமரா வச்சுருக்கிறது என்னோட பாதுகாப்பும் மக்களோட பாதுகாப்பும் தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் இந்த ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு அரசு மருத்துவராக இருந்துக்கிட்டு இவ்வளோ உயிர்களை பாதுகாக்கக்கூடிய எனக்கே என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுது அப்படின்னு சொன்னால் இதை நான் என்ன சார் சொல்கிறது? அதனால் தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு நாளையிலேருந்து நான் துப்பாக்கி லைசன்ஸ் அப்ளை பண்ணுறேன். தயவுசெய்து எனக்கு அப்ளை பண்ணதுக்கு துப்பாக்கி லைசன்ஸ் கொடுத்துருங்க சார். ஆமாம், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். ஏன்னா இதுக்கு மேலே என் உயிரை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு என்ன, நானே என்னை பாதுகாத்துக்கிறேன் சார். ஏன்னா யாரை நம்பி எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தெரியுது. தயவுசெய்து எனக்கு கொடுத்துருங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். நேம் வந்து டாக்டர் முத்துக்குமார். ஆமாம், என்னோடய நேட்டிவ் பிளேஸ் வந்து வடநத்தம்பட்டி தான். நான் மடத்துப்பட்டி பிஹெச்சில் தான் கவர்மெண்ட் டாக்டராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா தற்சமயம் நான் மதியம் ஒரு 1:30 வரைக்கும் ஓபி பார்த்துட்டு ஓபி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிருந்தேன். சாப்பிட்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அலறல் சத்தம் கேட்டு நான் ஓடி போய் பார்த்தேன். அதுக்கடுத்து தான் எனக்கு தெரிஞ்சது அங்கே ஏதோ சம்பவம் நடந்திருக்குன்னு. ஓடி போய் பார்த்தா என்னோடய வேலியோட 4 கல்லையும் உடச்சி போட்டுட்டு ஒரு 3 பேர் வந்து எங்கள் அம்மாவை சம்மட்டி வச்சு அடித்து கொன்றோம்னு கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு கல்லாக கொண்டு போய் எரிஞ்சிருக்காங்க. அது நல்ல வேளை எங்கள் அம்மா மரத்தில் பட்டு கல் மேலே பட்டிருக்கு, இல்லைன்னா டேரெக்டாக பட்டதுன்னா கதையே வேறு அப்படிங்கிற ஒரு சம்பவத்தில் நடந்திருக்கு. இந்த லேண்டு டிஸ்பியூட் விஷயமா ஏற்கனவே வேலி போடும்போது நேற்று ஜெயராஜ் சாரும் ராமச்சந்திரன் சாரும் ஆல்ரெடி வந்திருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரும்போதே வந்து கேட்டு போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து கேட்டதுக்கு அடுத்தும் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்லாம் சரியாக தான் இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் சட்டப்படி ப்ராப்பராக வந்து சர்வேயரை வச்சு அளந்து தான் போட்டிருக்கேன். கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருக்கேன். எல்லாம் சரியாக இருந்துமே ஆனாலும் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வேலியை உடச்சி போட்டு எங்கள் அம்மாவையும் தாக்கிட்டு தப்பி ஓடுறாங்க. நான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், வச்சுட்டு ஓடி போய் பார்க்கும்போது தான் தெரியுது யாருன்னு. நானும் பார்த்துட்டேன், என் சிசிடிவி ஃபுட்டேஜையும் எடுத்துட்டேன். ஆனாலும் இப்படி அராஜக போக்கில் நடத்துகிறாங்க. எங்கள் அம்மா இப்போ பாருங்கள், இப்போ புளியங்குடி ஜிஹெச்சில் நான் அட்மிட் போட்டு உட்காந்துருக்கேன். ஆனாலும் திருப்பி அதே ஸ்டேஷன் எஸ்ஐக்கு அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா அவர் ஃபோனே எடுக்கலை. இருந்தாலும் எஸ்பி சாருக்கு நான் தகவல் சொல்லிட்டேன், அவர் ஸ்டேஷனுக்கும் தகவல் சொல்லிட்டாங்க. ஆமாம், இப்போ ஸ்டேட்மெண்ட் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் வாரேன் வாரேன் சார்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் வரல. ஆமாம், அதனால் என்னோடய உயிருக்கே இங்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது. நான் மற்றவங்க உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சாலுமே என்ன தான் இருந்தால் ஒரு டாக்டராக இருக்கட்டும் கலெக்டராக இருந்தாலுமே தன்னோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை முடியலை அப்படிங்கும்போது எல்லாருக்குமே மன உளைச்சல் வந்துடும். இருந்தாலும் எங்கள் அம்மாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேதனையாக தான் இருந்தது. சரி, இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க நான் நம்புகிறேன். ஆமாம், கடைசி வரைக்கும் பேனா வச்சே போராடுவேன். பேனா என்றைக்கு வேலை செய்யலைன்னு எனக்கு தோணுதோ அன்றைக்கி ஜனநாயகம் தோற்றுரும்னு தோணுதோ அன்றைக்கி அதன் விளைவு அகிம்சை மேலே நம்பிக்கை இல்லாமல் போகுது கண்டிஷன் என்றைக்கு வருதோ அன்றைக்கி அதனோட விளைவுகளை அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும் சார். உண்மையிலே என்னோடய உயிருக்கும் என் குடும்பத்துக்கும் பல நாளாக பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் நிலவுது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.